வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது மதிவதனன். உளுந்தூர்பேட்டை வட்டாட்சியர் அலுவலகத்தில் தேர்தல் விதிமுறைகள் குறித்து ஆலோசனைக் கூட்டம் விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதி தேர்தல் அலுவலரும் மாவட்ட ஆட்சியருமான சி. பழனி இ.ஆ.ப. தலைமையில் நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். எதிர்வரும் ஏப்ரல் 19ஆம் தேதி நாடாளுமன்ற தேர்தல் வாக்குப்பதிவு நடைபெறுவதையொட்டி விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியான விழுப்புரம், வானூர், திண்டிவனம், உளுந்தூர்பேட்டை, திருக்கோவிலூர், விக்கிரவாண்டி உள்ளிட்ட ஆறு சட்டமன்ற தொகுதிகள் உள்ளடக்கிய விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதி தேர்தல் நடைபெற உள்ள நிலையில் உளுந்தூர்பேட்டை வட்டாட்சியர் அலுவலகத்தில் தேர்தல் நடத்தும் விதிமுறைகள் குறித்து வருவாய்த்துறை, காவல்துறை மற்றும் அனைத்து துறை சார்ந்த அதிகாரிகளுடன் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. ஆலோசனைக் கூட்டத்தில் DSP Mahesh, inspector Veeramani, sub inspector Anbazhagan, Panneer மற்றும் வருவாய் ஆய்வாளர்கள், தேர்தல் பணியில் ஈடுபடும் அதிகாரிகள் கலந்து கொண்டனர். விழுப்புரம் மாவட்ட ஆட்சியர் சி. பழனி இ.ஆ.ப. அவர்கள் உளுந்தூர்பேட்டை சட்டமன்ற தொகுதியில் உள்ள 337 வாக்குச்சாவடி மையங்களில் எந்தெந்த வாக்குச்சாவடி மையங்கள் பதட்டமானவை என கேட்டறிந்தார். பின்னர் தேர்தல் விதிமுறைகள் குறித்து தேர்தல் உதவி அலுவலர், வருவாய்த்துறை, காவல்துறை அதிகாரிகளிடம் 24 மணி நேரத்திற்குள்ளாக அரசு அலுவலகங்களில் உள்ள அரசியல் கட்சியினர் புகைப்படங்கள் அகற்றப்பட வேண்டும். 48 மணி நேரத்துக்குள்ளாக பொது இடங்களில் வைக்கப்பட்டிருக்கும் அரசியல் கட்சி தலைவர்களின் திருவுருவச் சிலைகள் மூடி மறைக்க வேண்டும். பொது இடங்களில் வைத்திருக்கும் அரசியல் கட்சியின் கொடி கம்பங்கள், விளம்பர டிஜிட்டல் தட்டிகள், சுவரோவியங்கள், சுவரொட்டிகள், அரசியல் சார்ந்த எழுத்துக்களை உடனே அழிக்க வேண்டும். தேர்தல் விதிமுறைகளை பின்பற்றாதவர்கள் மீது வழக்கு பதிவு செய்து கடுமையாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தெரிவித்தார். G3 செய்திகளுக்காக உளுந்தூர்பேட்டை செய்தியாளர் பி.டி. ஐயப்பன்.
உங்கள் ஊர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G3 online டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.